மலை கள்ளர்கள் என அழைக்கப்பட்டனர். அதுவே மருவி பிற மலை கள்ளர்கள் என்று உருவானது. கிழக்கு நாட்டு அம்பலக்கார சகோதரர்கள் ஏற்கனவே இருந்த கள்ளர் நாட்டுக்குள் வாழ்கின்ற கள்ளர்கள் நாட்டுக்கள்ளர்கள் என அழைக்கப்பட்டனர். அதுவே மருவி நாட்டார் கள்ளர் என ஆனது. பழைய ஆவணங்களிலும் மதுரைக்கு மேற்கு பகுதி புறமலை நாடு என்றே அழைக்கப்பட்டிருக்கின்றது. கர்னல் மெக்கன்சியால் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கப் பகுதியில் தொகுக்கப்பட்ட ஓலைச்சுவடியில் கள்ளர் சாதி விளக்கம் எனும் நூலில் புறமலை நாடு என எழுதப்பட்டுள்ளது. 1901ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட பிரான்சிஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆவணத்திலும் 1909ஆம் ஆண்டில் எட்கர் தர்சீடனின் தென்னிந்திய குலங்களும் குடிகளும் என்ற நூலிலும் பிரபல பிரெஞ்சு மானுடவியல் அறிஞர் லூயிஸ் டூமண்டும் புறமலை என்றே குறிப்பிட்டுள்ளார். ஆகவே பிறமலை கள்ளர்கள் அல்லது புறமலை கள்ளர்கள் என்று எப்படி எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர்கள் மதுரைக்கு மேற்கு, ஆண்டிப்பட்டி கணவாய்க்கு கிழக்கு, விக்கிரமங்கலம் காடுபட்டிக்கு தெற்கு, மதிப்பனூர் பூசலப்புறத்திற்கு வடக்கு ஆகிய எல்லைகளுக்குள் மதுரைக்கு கிழக்கு ஓவலூர் என்ற கிராமத்திலிருந்து பின்னத்தேவர் சுந்தத்தேவர் ஆகிய மாமன் மைத்துனர்கள் உரப்பனூரிலும், மேலூருக்கு அருகிலுள்ள வெள்ளலூரிலிருந்து தூங்காத்தேவர் திடியனிலும், மதுரையிலிருந்து ஒரு தாய் இரண்டு மகன்களுடன் மேற்கு நோக்கி வந்து மூத்தவன் வாலாந்தூரிலும் இளையவன் பாப்பாப்பட்டியிலும், நரசிங்கம்பட்டியிலிருந்து நரசிங்கத்தேவர் வெள்ளப்பின்னத்தேவர் என்ற இரண்டு அண்ணன் தம்பிகள், அவர்களில் வெள்ளப்பின்னத்தேவர் புத்தூரிலும் நரசிங்கத்தேவர் மகன்கள் கண்ணத்தேவர் பின்னத்தேவர் ஆகியோர் கொக்குளத்திலும், வெள்ளரிப்பட்டியிலிருந்து மண்ணுலாத்தேவர் விண்ணுலாத்தேவர் ஆகிய மாமன் மைத்துனர்கள் கருமாத்தூரிலும், திருமலை பின்னத்தேவர் மகன் வெள்ளப்பின்னத்தேவர் கள்ளப்பட்டியிலும், மண்ணுலா தேவர் மகன் சின்னுடையா தேவர் தும்மக்குண்டிலும் குடியமர்ந்தார்கள். அதேபோல் உச்சப்பட்டி வரமிளகி தேவர் தனது சகோதரி மகன்கள் பெரிய கட்டை தேவர் சின்ன கட்டை தேவர் ஆகிய இருவரும் கச்சராயிருப்பிலும், தெற்கு தெருவிலிருந்து சிங்கார அம்பலத்தின் இளையதாரத்து மகன்கள் உரப்புலித்தேவர் பன்னியானிலும் ஏராப்புலியான் முதலை குளத்திலும், தும்மக்குண்டு சின்னுடையத்தேவர் வம்சத்தைச் சேர்ந்த நல்ல கருப்பத்தேவர் எழுவம்பட்டியிலும், ஊராண்ட உரப்பனூரைச் சேர்ந்த வடமலை சுந்தத்தேவர் வம்சத்தில் பிறந்த எழுமத்தேவர் கண்ணனூரிலும், அவர் சகோதரர் சோமுத்தேவர் மகன் ஆண்டித்தேவர் விக்கிரமங்கலத்திலும், சிந்துபட்டி அருகில் உள்ள சலுப்பப்பட்டியைச் சேர்ந்த அருதி வீரத்தேவர் காடுபட்டியிலும், மதுரைக்கு கிழக்கு பகுதியிலிருந்து ஒஞ்சி மஞ்சி என்ற இரு சகோதரர்கள் கொடிக்குளத்திலும், வளங்காக்குளம் அரிகுறும்பன் வம்சத்தில் பிறந்த குறும்பத்தேவர் ஐயனார் குளத்திலும், வெள்ளரிப்பட்டியிலிருந்து உரங்கா புலித்தேவர் மகன்கள் உலகாத்தேவர் ஒன்றான் தேவர் நாட்டாமங்கலத்திலும், முதலைக்குளம் பல்லாக்கு ஒச்சாத்தேவர் வம்சத்தைச் சேர்ந்த ஒருவர் வகுரணி சந்தைப்பட்டியிலும், விக்கிரமங்கலம் ஆண்டித்தேவர் வம்சத்தைச் சேர்ந்த விருமப்பன் அல்லிக்குண்டத்திலும், அதே ஆண்டித்தேவர் வம்சத்தில் பிறந்த முதலித்தேவர், சித்தாலை சுந்தத்தேவர் வம்சத்தில் பிறந்த வெள்ளையத்தேவர், நரியம்பட்டி சித்ரான் வம்சத்தைச் சேர்ந்த ஒருவர் ஆகியோர் மானூத்திலும், மதிப்பனூர் சீரும் புலியான் சின்னவத்தேவர் வம்சத்தில் பிறந்த செரங்கான் பெருமாள் தேவர் மாங்காயம் கன்னியம்பட்டியிலும், நாட்டாமங்கலம் உலகாத்தேவர் ஒந்தான் தேவர் வம்சத்தைச் சேர்ந்த ஏரமாயத்தேவர் கணக்கத்தேவர் பெருங்காமநல்லூரிலும், சித்ரான் பெருங்காமநல்லூர் நரியம்பட்டியிலும், கருமாத்தூர் ஆன்றோச்சான் வம்சத்தைச் சேர்ந்த கூலக்குண்ணன் தேவர் சின்னுடையான் மகன் பணிக்கத்தேவர் காளப்பன்பட்டியிலும், கருமாத்தூர் மண்ணுலா தேவர் மகன் கற்றாண்டி பூசலப்புறத்திலும், மேலூருக்கருகிலுள்ள மேலவளவு கிராமத்தைச் சேர்ந்த சீரும் புலியான் தேவர் மதிப்பனூரிலும், மதுரைக்கு கிழக்கு பகுதியிலிருந்து ஒரு தகப்பன் 3 சகோதரர்களுடன் சாத்தங்குடியிலும், கீழ உரப்பனூரைச் சேர்ந்த இரு சகோதரர்கள் மேநாடு செட்டிக்குளத்திலும், மேல உரப்பனூரைச் சேர்ந்த ராமத்தேவர், புழுகத்தேவர், கட்டமாயத்தேவர் ஆகிய சகோதரர்கள் கப்பலூரிலும், ஆண்டித்தேவர் மகன் முத்துக்கருப்பத்தேவர் தோப்பூரிலும், மேல உரப்பனூர் பேய்கழுவத்தேவர் கண்டுகுளம் ஒச்சாத்தேவர் சாக்கிலிப்பட்டியிலும், திருப்பரங்குன்றம் பகுதியிலிருந்து சூடாத்தேவர் சூடா புளியங்குளத்திலும், பால் அழகாத்தேவர் கிருக்காண்டித்தேவர் தனக்கன்குளத்திலும், மதுரைக்கு கிழக்கு பகுதியிலிருந்து குப்பையாண்டித்தேவர் வெள்ளைத்தேவர் விளாச்சேரியிலும் குடியேறி வாழ்ந்து கொண்டு 8 நாடு 24 உப கிராமங்கள் உருவாக்கி தன்னரசு அமைத்து தங்களை தாங்களே ஆட்சி செய்து வந்தனர். ஆண்ட வம்சம் குற்றப்பரம்பரையாக்கப்பட்டது. இவ்வாறு ஆட்சி செய்த காலத்தில்தான் இந்தியா முழுவதும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசு தன் ஆட்சியை நிறுவியது. அதேபோல் இந்த பிரமலை கள்ளர்கள் மீதும் ஆட்சி நிர்வாகத்தை திணித்தது. ஆரம்பத்தில் நாயக்கர் ஆட்சியை கூட அந்நிய ஆட்சி என்றே கருதிய இவர்கள் பிரிட்டிஷ் அரசு நிர்வாகத்தை ஏற்க மறுத்தனர். கிபி 1755 கள்ளர் நாட்டு தலைவர்கள் ஊர் ஒப்பந்தம் செய்து வரிகொடா இயக்கம் பிரகடனம் செய்தனர். இதற்காகவே பிரிட்டிஷ் அரசு சிடி ஆக்ட் எனும் கைரேகை சட்டத்தை பயன்படுத்தி 11 வயதுக்கு மேற்பட்ட பிரமலை கள்ளர் இன ஆண்கள் அனைவரும் குற்றவாளிகள் என அறிவித்து முதன் முதலில் கீழக்குயில்குடியில் கைரேகைச் சட்டத்தை அமல்படுத்தி குற்ற பரம்பரையாக பிரமலை கள்ளர்களை பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசு நடைமுறைப்படுத்தியது. இதை எதிர்த்து 1920ஆம் வருடம் ஏப்ரல் 3ஆம் தேதி பெருங்காமநல்லூரில் வாக்குவாதம் ஏற்பட்டு மக்கள் கிளர்ந்தெழுந்த போது காட்டுமிராண்டித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் காயம் பட்டவர்களுக்கு தண்ணீர் கொண்டு போன மாயக்காள் என்ற பெண் உட்பட 17 பேர் அதே இடத்தில் உயிர் விட்டனர். சுமார் 700க்கும் அதிகமானோர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இப்பிரச்சனை பிரிட்டிஷ் பாராளுமன்றம் வரை எதிரொலித்ததன் விளைவாக விளம்பரம் செய்யப்பட்ட பிரமலை கள்ளர் ஜாதியைச் சேர்ந்த நபர்களுக்கு கொடுக்கப்பட்ட தள்ளுபடி உத்தரவு என ஒவ்வொரு தனி நபருக்கும் குற்றப் பரம்பரையிலிருந்து விடுவித்து அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இவ்வாறாக இந்திய சுதந்திர போராட்டத்தில் இவர்களுக்கும் மிகுந்த பங்குண்டு என்றால் அது மிகையாகாது. ஆனால் இவர்களின் வீர வரலாறு மறைக்கப்பட்டிருப்பது சிடி ஆக்ட் கொடுமையைக் காட்டிலும் கொடுமையானதாகும்.
8 நாடுகளும் 24 உப கிராமங்களும். திருமலை பின்னத்தேவர் ராஜாவாகவும், அதாவது தலைவராகவும், வடமலை சுந்தத்தேவர் துணைத் தலைவராகவும், திடியன் தூங்காத்தேவரும் முதலைக்குளம் பல்லாக்கு ஒச்சாத்தேவரும் தேவர்களாகவும் திருமலை மன்னரால் நியமிக்கப்பட்டு இந்த 4 பேர்களும் நிர்வாகம் செய்து வந்த நாடுகளாகிய திடியன் நாடு, வாலாந்தூர் நாடு, புத்தூர் நாடு, கருமாத்தூர் நாடு, பாப்பாப்பட்டி நாடு, கொக்குளம் நாடு, கள்ளப்பட்டி நாடு, தும்மக்குண்டு நாடு என 8 நாடுகளும், தாராப்பட்டி, மேலக்கால், கச்சராயிருப்பு, பன்னியான், விக்கிரமங்கலம், காடுபட்டி, கொடிக்குளம், ஐயனார்குளம், நாட்டாமங்கலம், வகுரணி சந்தப்பட்டி, அல்லிக்குண்டம், மானூத்து, மாங்காயம் கன்னியம்பட்டி, பெருங்காமநல்லூர், காளப்பன்பட்டி, பூசலபுரம், மதிப்பனூர், சாத்தங்குடி, மேனாடு செட்டிக்குளம், கப்பலூர், தோப்பூர், சூடாப்புளியங்குளம், சாக்கிலிப்பட்டி, விளாச்சேரி, கீழக்குயில்குடி, வடிவேல்கரை என 24 உப கிராமங்களும் ஆகும். இதுபோக முதலைக்குளம், கவனம்பட்டி, சித்தாலை, வாகைக்குளம், தனக்கன்குளம், எழுவம்பட்டி ஆகியவை பிரமலை நாட்டின் முக்கிய ஊர்களாகும். வழிபாட்டு முறை. ஒவ்வொரு வம்சாவளியினரும் தங்கள் குலம் பெருக, அதாவது வம்சம் பெருக குல தெய்வங்களை வழிபட்டு வருகின்றனர். ஒரு குடும்பம் வாழ்வதற்கு காணி, அதாவது சொத்துக்கள் எவ்வாறு தேவைப்படுமோ அதே போல குலம் பெருக தங்களுக்கென்று ஒரு கோவிலை குலதெய்வமாக வைத்து வழிபட்டு வருகின்றனர். அதேபோல் தங்களின் உடைமைகளை பாதுகாக்க கருப்பசாமியை காவல் தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு வம்சாவளிக்கும் அவர்கள் வாழும் எல்லைக்குள் ஒரு கருப்பசாமி காவல் தெய்வமாக இருக்கும். அந்த கருப்பசாமியை சில வம்சாவளியினர் தங்கள் குலதெய்வ கோவிலில் வைத்து வழிபடுகின்றனர். ஒரு சிலர் குலதெய்வ கோவில் இல்லாமல் கருப்பசாமியை தனி கோவிலாக கட்டி தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். இவ்வாறுள்ள கருப்பசாமிகள் பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, சோண கருப்பு, செல்லம் கருப்பு, கல்யாண கருப்பு, பால கருப்பு, மத்தியஸ்த கருப்பு, 18ஆம் படி கருப்பு, சந்தன கருப்பு, முப்புளியான் கருப்பு, வெண்டி கருப்பு, மாசான கருப்பு, பாப்பார கருப்பு, தெங்கர கருப்பு, சங்கிலி கருப்பு, கணவாய் கருப்பு, பேய்க்காமன் கருப்பு, சமய கருப்பு என 18 கருப்பசாமிகள் பிரமலை நாடு மக்களை காவல் காத்து வருவதாக கள்ளநாட்டு பெரியவர்கள் சொல்கின்றனர்.
பருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வெட்டை ஆடி வரா.